வணக்கம் VittalPure channel. இன்னைக்கு இன்னொரு ஹெல்த்தியான recipe முருங்கைக்கீரை தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு கைப்பிடி அளவு முருங்கைக்கீரை ஃப்ரெஷ்ஷாக பறித்து ரெடியாக வச்சுருக்கணும். ஒரு 10 சின்ன வெங்காயம், 4லேருந்து 5 பல்லு பூண்டு, காரத்துக்காக ஒரே ஒரு பச்சை மிளகாய், ஒரு அரை ஸ்பூன் மிளகு. இதில் ஒரு பேன் வச்சு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்து கடுகு, ஜீரகம், இது பொரிஞ்ச உடனே கொஞ்சம் கருவேப்பிலை இலைகள், நாம் எடுத்து வச்சிருந்த மிளகு, பூண்டு, பச்சை மிளகாய், அப்புறம் சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் கூட நாம் யூஸ் பண்ணிக்கலாங்க. இதெல்லாம் சேர்த்து நல்லா இதில் வறுபடணும். நல்லா நல்லா வறுத்த உடனே நாம் அலசி வச்சிருந்த முருங்கைக்கீரையும் இதில் நல்லா சேர்த்து வதக்கணுங்க. இந்த சூட்லேயே இது நல்லா வதங்கிடும். இந்த வதங்கின இந்த முருங்கைக்கீரை இதெல்லாம் எடுத்து நாம் ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சி அதை தோசை மாவோட கலந்து தான் இந்த ரெசிபியை நாம் செய்ய போகிறோம். பாருங்கள், இந்த சூட்லேயே இந்த முருங்கைக்கீரை நல்லா வறுபட்டுடும், வதங்கிடும். எப்படி வதங்கிருச்சு பாருங்க. இந்த முருங்கைக்கீரையில் நமக்கு நிறைய சத்து இருக்குங்க. இரும்பு சத்து, ஒமேகா 3, இந்த மாதிரி நமக்கு நிறைய சத்து இருக்குது. குழந்தைங்க கீரை அப்படின்னாவே சாப்பிட மாட்டாங்க. நம்ம அதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு தோசை மாதிரி ரெசிபியெல்லாம் செஞ்சு குழந்தைங்களுக்கு கீரை கொடுக்கலாம். ரொம்ப சத்தானதும் கூட. பார்த்தோம்னா ரொம்ப பாருங்க, பேஸ்ட் அரைச்சி இந்த மாவோட நம்ம கலந்துக்க போகிறோம். இது முருங்கைக்கீரை மட்டும்தான் செய்யணுமா? இல்லை, நம்ம முடக்கத்தான் கீரை செய்யலாம், மணத்தக்காளி கீரை செய்யலாம், பொன்னாங்கண்ணி கீரை செய்யலாம், வல்லாரக்கீரை செய்யலாம். இந்த மாதிரி கீரைகளை இந்த மாதிரி தோசை மாவில் கலந்து நம்ம தோசை ஊற்றி குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். கீரை கொடுத்த மாதிரியும் ஆச்சு, இந்த கீரையோட மருத்துவ குணங்கள் பிள்ளைங்களுக்கு கிடைச்ச மாதிரியும் ஆச்சு. ஸோ இந்த தோசை மாவில் கலந்து இந்த தோசை ஊற்றி நாம் இந்த ரெசிபியை வந்து கம்ப்ளீட் பண்ண போகிறோங்க. இந்த தோசை வந்து ஈவினிங் டைம் ஸ்நாக்காக கூட எடுத்துக்கலாம். ஏதேதோ சிப்ஸு அது இதுன்னு சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு ஹெல்த்தியான தோசை ஈவினிங் டைமில் பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா ஏதோ கலர்ஃபுல்லாக இருக்கே அப்படின்னு சொல்லி குழந்தைங்களும் ஆசையாக விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த தோசைக்கு சைட் டிஷ் எதுவும் பெருசாக அவசியம் இல்லைங்க. அப்படி தேவைப்பட்டால் தேங்காய் சட்னி இல்லை கார சட்னியோட வச்சு சாப்பிடலாம். ஏன்னா இதில் சின்ன வெங்காயம், பூண்டு, மிளகுலாம் இருக்குது. அதுவே ரொம்ப ருசியாக இருக்கும். நாங்கள் இன்றைக்கி இந்த தோசையை கார சட்னியோட ட்ரை பண்ண போகிறோம். நீங்களும் இதே மாதிரி ஒரு ஹெல்த்தியான தோசை செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.